சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம ஒழுக்கமுடைய பாடத்துல அறியாமையின் விபரீத விளைவுகளை குறித்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற வாரமே நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோம். எதுவரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் குஃப்ரை விட்டும் பாதுகாப்பானாக, அது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அறியாமை காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாஹிலியா காலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கு முன்னால், நுபுவத்திற்கு முன்னால், இது எல்லாமே ஜாஹிலியா காலமாக இருந்துச்சு. அந்த ஜாஹிலியா காலம் ரசூலுல்லா பிறக்கும் பொழுதும் சரி, நுபுவத்திற்கு முன்னாலும் சரி இருந்தது போல இன்று வரைக்கும் சில ஜாஹிலியா, ஒரு நிமிஷம், இன்று வரைக்கும் சில ஜாஹிலியாவுடைய பழக்க வழக்கங்கள் இருந்துட்டு தான் வருது. ஏன், எதனால அப்படின்னு சொன்னா கல்வி அறிவு இல்லாமை. அதனால தான் அறியாமை காலத்துடைய விளைவுகளை இன்று வரைக்கும் மக்கள் சந்திச்சுட்டு வர்றாங்க. அப்படிதானே? இப்போ இன்னைக்கு இதனுடைய இன்ஷால்லா இந்த பாடம் இன்னைக்கு முடிஞ்சிரும். இதனுடைய சுருக்கத்தை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடுவோம். சரியா? சுருக்கத்தை சொல்லிட்டு அதை நம்ம வாசிப்போம். முதல்ல அறியாமை காலத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடத்துல ஒரு 4 விளைவுகளை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 4 முக்கிய விளைவுகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன விளைவு அப்படின்னு சொல்லும் பொழுது, அறியாமை காலம் நம்மளிடத்தில் இருந்தால், கல்வி அறிவு இல்லாமல் இருந்தால், கல்வி கற்பதற்கான வாய்ப்பு இருந்து கல்வி கற்க முடியாமல் கல்வி கற்க விருப்பம் இல்லாமல் இருந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய முதல் பாதிப்பு, அங்கீகரிக்கப்படாதது போல நம்மளுடைய அமல்கள் மாறிவிடும். அங்கீகரிக்கப்படாத அமலாக நம்மளுடைய அமல்கள் மாறிவிடும். மஆதல்லா, அமல் செய்வது பெரியது கிடையாது. ஈஸியா நம்ம என்ன செஞ்சிடலாம், அமல் செஞ்சிடலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அமல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, ஒரு சில பேருக்கு தொழுகை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய தொழுகை தொழுவாங்க. ஃபர்லுக்கு அடுத்து சுன்னத், நஃபில், அவங்களுடைய தேவைகள் நிறைவேற எல்லா தொழுகையும் தொழுதுக்குருவாங்க. அதே போல நோன்பு, ஒரு சில பேருக்கு நோன்பு வைக்கிறதுல அதிகமான ஆர்வம், ஒரு சில பேர்ல ஜக்காத் கொடுக்கறதுல அதிகமான ஆர்வம். இப்படி ஒவ்வொரு அமல்கள்லையும் சில பேருக்கு சில சில ஆர்வங்கள் உண்டு. ஆக மொத்தம் அமல் செய்வது இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிகமாயிடுச்சு. ஆனால் அந்த அமலை அங்கீகரிக்கப்பட்ட அமலா செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. ஏன், எதனால அங்கீகரிக்கப்பட அமலுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா இல்மு தேவை, கல்வி அறிவு நமக்கு தேவை. கல்வி அறிவு இல்லாமல் 1000 ரக்காத்து நம்ம தொழுதாலும் அது அங்கீகரிக்கப்படாத அமல். கல்வி அறிவு இருந்து ஒரு 2 ரக்காத்து மட்டும் தொழுதால் அதுவே 1000 அமலுக்கு, 1000 ரக்காத்துக்கு சமமானது. எதனால அப்படின்னு சொன்னா, இப்ப உதாரணமாக இஸ்லாத்துடைய 5 கடமைகள் இருக்கு. இந்த 5 கடமைகளை முதல்ல கவனம் செலுத்தணும். இந்த 5ல முதல் இது கலிமா. கலிமா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே சிறு பிள்ளையில இருந்து எல்லா மனிதர்களும் சாதாரணமாக அந்த கலிமாவை சொல்லிடுவாங்க, அதனுடைய அர்த்தங்கள் கூட சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த கலிமாக்குள் இருக்கக்கூடிய சில கல்விகளை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறோம். அதில் இப்போ வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்ன மொழிந்த ஒரு முஸ்லீம் இப்பொழுதும் கூட அறியாமை காலத்தினால, அறியாமையுடைய அந்த இல்மு இல்லாததினால, அந்த அறியாமையினால, அந்த கல்வி கற்காததுனால இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய சில செயல்களை செஞ்சு கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் கலிமா என்ன செஞ்சிருக்கான், அவன் சொல்லியிருக்கான். அப்போ அது என்னன்னா அந்த இணை வைப்புடைய விபரீதம் தெரியல. அந்த இணை வைத்தா எவ்வளவு பெரிய பாவங்கிறது குரான்ல அல்லாஹ் எவ்வளவு குற்றத்தை பெரும் பாவத்துடைய முதல் பட்டியல சொல்லியிருக்கா என்கின்ற அந்த இல்மு இல்லை. அப்போ களிமா சொல்லி இருந்தும் இல்மு இல்லாததுனால இறைவனுக்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறான், தெரிந்தும் தெரியாமலும். ரெண்டாவது கடமை தொழுகை. சுபஹானல்லாஹ், தொழுகை அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் தொழுது கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா அந்த தொழுகையில எது அந்த தொழுகை முறிக்கக்கூடிய காரியம், அந்த தொழுகை யாருடைய வழியை பின்பற்றி நம்ம தொழணும் அப்படிங்கிற அந்த இல்மு இல்லை. தொழுகையுடைய ஃபர்லுக்கள் என்ன, தொழுகையுடைய சுன்னத்துகள் என்ன, முஸ்தஹபான விஷயங்கள் என்ன, எந்த நேரத்தில் தொழக்கூடாது, எந்த நேரத்தில் தொழுதால் ஆகுமாக்கப்படும், அந்த தொழுகையுடைய அந்த வக்தின் நேரம் எவ்வளவு. இப்ப ஃபஜ்ர்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபஜ்ர் எப்பொழுது முடியும், எப்பொழுது ஆரம்பிக்கப்படும், லுஹருடைய நேரம் எப்பொழுது ஆரம்பம், லுஹருடைய நேரம் எப்பொழுது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்மு இல்லாம சில பேர் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர தொழுது கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப அந்த தொழுகைக்கு ரொம்ப முக்கியமானது ரெண்டே விஷயம். ஒன்று என்ன, அல்லாஹ் எப்படி நம்மளுடைய அக்கைமுஸ் ஸலா என்கின்ற வார்த்தையை குர்ஆன்ல பல நூறு தடவை சொல்லியிருக்கான். அகீம் இகாம் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தொழுங்கள் மட்டும் இல்ல, தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னா தொழுகையை குறித்த நேரத்தில் முதல் நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிடணுமா, தொழுதுறணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆமா. ரெண்டாவது, அல்லாஹுடைய தூதர் எப்படி வழிகாட்டி தந்தார்களோ இப்படித்தான் ருக்கு செய்யணும், இப்படிதான் தக்பீர் கட்டணும், இந்த ருக்குவுல, இந்த சுஜூதுல, இந்த அத்தஹியாத்துல, இந்த தஷஹூதுல நம்ம இதை தான் நீங்க ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தொழுகையுடைய சுன்னத்துகளை எவ்வளவு படிச்சிருக்கோம் சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த சுன்னத்துகளை தெரியாம ஏதோ இபாதத் வணக்கசாலி அப்படிங்கிற அந்த பெயருக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் நிறைய பேர் தொழுது கொண்டு இருக்கிறோம். அதுல அங்கீகரிக்கப்பட்ட தொழுகைகள் சில, அங்கீகரிக்கப்படாத தொழுகைகள் பல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நீங்க பார்க்கலாம், இந்த யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதுதான் நிறைய வருது. அதாவது 4 ரக்காயத்து நீங்க தொழுகுங்க, ஒரு ரக்காயத்துல 100 முறை இதை ஓதுங்க, 30 முறை இந்த சூறா ஓதுங்க. இதெல்லாம் யாரு காட்டி தந்த வழிங்கிறது தெரியல. கடன் அடையணுமா இந்த தொழுகையை தொழுங்க, வியாபாரத்துல பரக்கத் வரணுமா இந்த நேரத்துல இந்த தொழுகையை தொழுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் என்ன ஆச்சுன்னா, அறியாமை காலம் ஒரு பக்கம், மனிதன் வந்து ஏதாவது செஞ்சு நம்மளுடைய கவலைகள் நீங்கிருமா, அந்த கஷ்டங்கள் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாலும் கேட்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு மனிதர்கள் ஆளாக்கப்பட்டுட்டாங்க. அது எதனால? கல்வி இன்மையின் காரணமாகத்தான். சுப்ஹானல்லாஹ், ஃபர்லான தொழுகையை சரியான முறையில ஃபர்லையும் சுன்னத்தையும் முஸ்தஹபான சில விஷயங்களையும் கொண்டு ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகையை கரெக்டா தொழுதாலே எல்லா முசீபத்தும் நம்மளை விட்டு போயிடும். அதுக்குன்னு தனி தொழுகையோ தனி பிரத்யேகமான சூறாக்களோ கிடையாது. சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சுன்னத்தான சூறாக்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதை ஓதுனா நன்மை, ஓதாட்டி பாவம் கிடையாது. ஆனா ஃபர்லு தொழுகலைன்னா பாவம். அப்போ ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகையவே நம்மளால சரியா தொழ முடியாத நேரத்துல நம்ம சில சில பித்அத்தான சில மற்றவர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாத்திற்கும் காரணம் அறியாமையுடைய விளைவுகள், கல்வி அறிவு இல்லாமை. ரெண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு. சுபஹானல்லாஹ், நோன்பு எந்த நேரத்துல நம்ம நோன்பு வைக்கணும், நோன்பு முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன. சில பேர் நோன்பு வச்சிருப்பாங்க, ஆனா தொழுகையை விட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு நோன்பு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, தொழுகையை விட்டுருவாங்க. அது கூட நோன்பை பால்படுத்தக்கூடிய ஒரு அங்கம், ஒரு பங்கு அது வந்து தொழுகை விடுவது கூட. சில பேர் நோன்பு வச்சிருப்பாங்க, தூங்கியே கழிப்பாங்க. தூங்கி என்ன செஞ்சிருப்பாங்க, கழிப்பாங்க. அதில் அதுவும் நோன்பை பால்படுத்தக்கூடிய சில விஷயம். சில பேர் நோன்பு வச்சிருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன என்னத்தையாவது யாரையாவது எதையாவது பத்தி அவங்களால நாவை கட்டுப்படுத்தவே முடியாது. நோன்பு வச்சா கூட வயிறு பட்டினி இருக்குமோ இல்லையோ, அந்த நாவு எப்பயுமே உற்சாகமா இருக்குமா அதல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க இல்லையா, நோன்பு வைத்த நிலையில பொய் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க, வீண் வார்த்தைகள் பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, சர்ச்சை செய்யாதீங்க, யாராவது வந்தா ஆமா நான் நோம்பாளியா இருக்கிறேன் அப்படின்ட்டு தவிர்ந்துக்கோங்க. இப்ப இது எல்லாமே அது ஒரு நோன்பின் கூலி, ஒரு நோன்பின் மாண்பு, அந்த கூலி, அந்த நோன்பினுடைய சிறப்பு, இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நோன்பை குறித்து நம்ம பேசிக்கிட்டே வரலாம். சுபஹானல்லாஹ். அப்போ இந்த நோன்பு வைக்கிறவங்க சில பேர் இருக்கிறோம். ஆனால் அந்த நோன்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நோன்பாக இருப்பதற்கு சில இல்மு நமக்கு தேவை. அந்த கல்வியறிவு இல்லாம இருக்கும் பொழுதுதான் சில நோன்புகள் நம்மளை விட்டு போயிருதுமா அதெல்லாம். அதே போலதான் ஜக்காத், சதகா, அதுல ரொம்ப நிறைய பேர் மஅதால் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர ஜக்காத்துடைய அளவு தெரியாம, ஜக்காத் யாருக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எதை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த அளவு நிர்ணயம் தெரியாம நிறைய பேர் நம்ம ஜக்காத் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த ஜக்காத் அங்கீகரிக்கப்படுமா? ஏன்னா நம்மளா வீட்டுல உட்காந்து ஒரு அளவு போடுவோம், அல்லாஹ் ரசூல் ஒரு அளவு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாம உட்காந்து என்ன செய்வோம், டிஸ்கஸ் பண்ணி மஷாரா பண்ணி இதை இப்படி கொடுப்போம், அதை அப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு அளவீட என்ன செஞ்சுட்டு இருப்போம், கொண்டு வந்து கொண்டு இருப்போம். அதெல்லாம் அப்ப இதுவும் அந்த நேரத்துல அங்கீகரிக்கப்படாத அமல்களில் சென்று சேரும். அதே போலதான் ஹஜ்ஜு பல லட்சக்கணக்கான காசை செலவு பண்ணி 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த மக்காவை போய் அதை போய் தவாஃப் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம போறோம். அந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகள் தெரியாம நம்ம கைடை நம்பி என்ன செஞ்சுட்டு இருக்கோம், சில பேர் சென்று கொண்டு இருக்கிறோம், போய்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த ஹஜ்ஜுடைய ஃபர்லான விஷயங்கள் என்ன, சுன்னத்தான விஷயங்கள் என்ன, எந்த இடத்துல எதை ஓதணும் அப்படிங்கிற அந்த இல்மு தெரியாமல் ஹஜ்ஜு செய்தால் அல்ஹம்துலில்லாஹ் நன்மை கொடுப்பான். இருந்தாலும் ஒரு சில நேரம் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு நம்மளுடைய அறியாமை ஒரு காரணமாக மாறிடும், ஒரு கல்வியறிவு இல்லாமை ஒரு காரணமாக மாறிடும். ஆக இஸ்லாத்துடைய தூணாக இருக்கக்கூடிய 5 விஷயத்திலேயே இவ்வளவு பலகீனமா, இவ்வளவு கல்வியறிவு இல்லாம இருந்துச்சுன்னா எவ்வளவு அமல்கள் வீணாக போகுது அப்படின்னு சொன்னா, வாழ்க்கை முழுக்கும் நமக்கு கல்வியறிவு இல்லாம போய் நம்ம ஏதோ இந்த உலகத்துல பிறந்தோம், யாராவது 4 பேர் சொல்றதை நம்ம காதுல வாங்கிக்கிருவோம், இல்ல நம்ம சுய விருப்பப்படி. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டு இருப்பாங்களாம். இப்னு அப்பாஸ் சுப்ஹானல்லாஹ் ஒரு குர்ஆனுடைய விளக்க உரையாளர்ல முதல் தரஜாவுல இருக்கிறவங்க. அவங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுது சுத்தி சஹாபாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வர்றார், வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, நான் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் பொழுது வெள்ளை நிறத்துல ஒரு நீர் வெளியாகுது, எனக்கு குளிப்பு கடமையாகுமான்னு கேட்கிறாங்க. எனக்கு குளிப்பு கடமையாகுமா அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, கடமையாயிரும், உனக்கு குளிப்பு கடமை, குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையை முடிச்சிட்டு அந்த மனிதரை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. கூட்டிட்டு வர சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அவங்க நிற்கும் பொழுது, நீங்க எதை வச்சு இவருக்கு குளிப்பு கடமையான்னு சொன்னீங்க? ரசூல்லா சொல்லியிருக்கிறத நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல. வேற யாராவது சஹாபாக்கள் ஏதாவது இது பண்ணி? இல்ல. அப்ப எதனால சொன்னீங்க? எங்களுடைய சுய சிந்தனையினால் நாங்க என்ன சொன்னோம். மஅதல்லா, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு அழகான விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த மனிதர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது உங்களுடைய அந்த வெளியாகும் பொழுது அதாவது உணர்வுகள் ஏற்படுதா, அல்லது குழந்தை பெறக்கூடிய நீராக உங்களுடைய கண்ணில் அது தென்படுதா, வேற அதாவது அந்த அதனுடைய இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தெரியுதா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்லை. அப்போ இது குளிரினால் வரக்கூடிய ஒரு விதமான நோய், அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க குளிக்க தேவையில்லை, ஒது செய்தால் போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கிடத்துல ஒரு கண்டிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்க எதையெல்லாம் காதுல வாங்குறீங்களோ அல்லது உங்களுடைய சிந்தனைக்கு வருதோ அதெல்லாம் தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வைத்து சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு சஹாபி கூட போர்க்களத்துல போகும் பொழுது குளிப்பு கடமையாயிரும். அப்ப குளிப்பு கடமையாவது மற்ற சஹாபாக்கெல்லாம் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை குளிச்சதின் காரணமாக அந்த போர்ல ஏற்பட்ட அந்த வெட்டு காயத்துல ரொம்ப டிசீஸ் பரவிடும். பார்த்தா அதை இறந்தே போயிடுவாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லும் பொழுது நீங்கள் கொலை செய்து விட்டீர்கள்னே சொல்றாங்க. சொன்ன சஹாபாக்களை அந்த மனிதரை நீங்க என்ன செஞ்சிட்டீங்களா, கொலை செஞ்சிட்டீங்க. என்ன அர்த்தம்? ஷரீஅத்துடைய சட்டங்கள் தெரியல, அந்த கல்வி அறிவு இல்லாமை, குளிப்பு எப்போ கடமையாகும், அதனுடைய குளிக்க முடியாத சூழ்நிலையில என்ன செய்யணும், உது செய்வது நமக்கு என்ன செய்யும், போதுமானது. சுபஹானல்லாஹ். இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாத்துலயுமே இருக்குது. தொழுகையிலிருந்து மற்ற சின்ன சின்ன அமல்களிலும் நம்மளுடைய கல்வி அறிவு நமக்கு தேவை. ஆக முதல் இது நமக்கு வரக்கூடிய பெரிய பாதிப்பு என்ன, நம்மளுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்படாமல் போய்விடும். மஆதல்லாஹ். மறுமையில மலை போல அமல் கொண்டு வருவானா ஒருவர், அதுல முகஸ்துதி ஒரு பக்கம் கலந்திருக்கு அப்படின்னா ஒரு பக்கம் இப்படி அங்கீகரிக்கப்படாத அமல்கள் இருக்குமா. இப்ப எல்லாம் என்ன செய்வான் அல்லாஹ், தூசிகளை போல பறக்க விட்டுருவானா. மஆதல்லாஹ். அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் அதனால தான் அடிக்கடி சொல்லுவாங்க, குறைவாக அமல் செஞ்சாலும் நிரந்தரமா செய், அதை நம்ம நல்ல முறையில அந்த அமலை ஷரியத்துடைய சட்டத்தின் அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். முதல் பாதிப்பு அதுதான். இரண்டாவது பாதிப்பு பார்த்தீங்கன்னா, இந்த பாடத்துல நமக்கு சுருக்கமாக கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, பிரித்தறியும் தன்மையை கல்வியறிவு அறியாமை ஒரு விளைவை ஏற்படுத்திடும். பிரித்தறியும் தன்மையே இல்லாம போயிருமா மஆதல்லா. இப்போ ஒரு விஷயம் நம்மளிடத்துல வந்து கேட்குறாங்க, அது நன்மையா தீமையான்னு கூட என்ன செய்யாது, நமக்கு தெரியாது. அது என்ன சொல்றாங்க, இது வந்து நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்குதா, இஸ்லாமிய மார்க்கத்துடைய இல்லாத விஷயமா, பிதுஅத்தா சுன்னத்தா அப்படின்னு பிரித்தறியும் தன்மையே இல்லாம போயிருமா கல்வி அறிவு இல்லாமல் இருக்கும் பொழுது. சுருக்கமா நம்ம சொல்லி முடிச்சிருவோம். இது இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இருதயம், நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய இருதயம் இறந்து விடுமாம். நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருதயம் அறியாமை காலத்தினால் இறந்து விடும். என்ன ஆகும், நம்மளுடைய உள்ளத்துல எது என்ன சொன்னாலும், எவ்வளோ பெரிய நசீஹத்தை சொன்னாலும் நம்மளுடைய உள்ளம் உள்வாங்காது. அந்த உள்ளத்துல எந்த மாற்றமும் ஏற்படாது. ஏன்? முதல் இதே நம்ம வந்து பலகீனப்பட்டு போயிடுறோமே. முதல் இது என்னது? அல்லாஹ்ங்கிறதுனா யாரு, அல்லாஹ்வை நம்ம எப்படி அறியணும், அல்லாஹுடைய தன்மைகள் என்ன, அந்த இல்மை இல்லை அப்படின்னா என்ன நல்லுபதேசம் சொன்னாலும், அல்லாஹ் குரான்ல படிச்சு படிச்சு மீட்டு மீட்டு எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் அந்த உள்ளம் இறந்து விட்ட உள்ளத்திற்கு எதுவும் பலனளிக்காது. ஏன் உள்ளம் இறந்து போகுது? கல்வி அறிவு இல்லாமை, அறியாமை காலத்துடைய மூன்றாவது விளைவு. நான்காவது கடைசியாக ஷைத்தான் இலகுவாக வழிகெடுத்து விடுவான். ஷைத்தான் என்ன செஞ்சிருவானா? இலகுவா வழிகெடுத்துருவான். நம்ம ஹதீஸ் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம் இல்லையா, 1000 வணக்கசாலிகளை வழிகெடுப்பதை விட ஒரு கல்விமானை, ஒரு ஞானம் பெற்ற ஒரு மார்க்க அறிஞரை வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு பயங்கரமான ஒரு சவாலான ஒரு விஷயமாயிரும். இபாதத் வணக்கசாலி ஈஸியா வழிகெடுத்துருவானா. இதுல ஒரு வரலாறு சொல்றாங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த 4 விளைவுகளை கல்வி அறிவு இல்லாததின் பொழுதும் அறியாமை காலத்துல நம்ம இருக்கும் பொழுதும் அல்லாஹு தாலா மஅதலா இதை நம்ம பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த 4 விளைவுகளை மனிதன் சந்திப்பான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ நம்ம பாடத்துல வாசிப்போம். ஒரு மனிதன் அசுத்தமானவற்றின் சட்ட திட்டங்களை அறிந்து கொள்ளவில்லையானால் ஒழு, உது, குளிப்பு, தொழுகை ஆகியவற்றின் சட்ட திட்டங்களையும் அறியவில்லையானால் எப்படி அவன் அசுத்தங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள முடியும்? எங்கனம் அவன் முறைப்படி குளிக்கவோ ஒது செய்யவோ தொழுகவோ முடியும்? அவ்வாறே நீ சிந்தித்துப்பார். ஜக்காத் கொடுக்கும் மனிதன் ஒருவன் ஜக்காத் சட்டங்களை அறியாமல் எப்படி ஜக்காத் முறைப்படி நிறைவேற்ற முடியும்? ஒரு மனிதன் நோன்பின் விதிமுறைகளை அறியாமல் எப்படி நோன்பை பூர்த்தியாக்க முடியும்? ஹஜ்ஜு செய்ய சக்தி பெற்றவன் ஹஜ்ஜு சட்டங்களை அறியவில்லையானால் எப்படி அவன் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும்? அடியான் சட்டங்களை அறியாதவரை எப்படி அமல்களை பூர்த்தியாக்க முடியும். எனவே மனிதனே, நீ கல்வியின் பலன்களை பற்றியும் அறியாமையின் ஆபத்துகளை பற்றியும் சிந்தித்து பார். சில அறிஞர் பெருமக்கள் கீழ்வரும் கவிதையை கூறியுள்ளனர். இருதயத்தின் உயிரோட்டமாகிறது கல்வியாகும். இருதயத்தின் உயிரோட்டமாகிறது கல்வியாகும். எனவே நீ அதை பெரும்பாக்கியமாக செல்வமாக கனிமத்தாக நினைத்து தேடிக்கொள். இருதயத்தின் மரணம் என்பது அறியாமையாகும். எனவே அந்த அறியாமையை விட்டு நீ தவிர்ந்து கொள், ஒதுங்கிக்கொள், உன்னை பாதுகாத்துக்கொள், அறிந்து கொள். நிச்சயமாக அறிவெளிதான் ஷைத்தான் இருப்பிடமும் அனைத்து தீமைகளின் சுரங்கமும் ஆவான். ஷைத்தான் எப்படி அறிவெளிகளைத்தான் வழிகெடுப்பானா? இத்தகைய அறிவெளிகள் வணக்க வழிபாடு என்று கருதி கொள்கின்றவற்றில் பெரும்பாலானவை வழிகேடனாகவே இருக்கும். வழிகேடானவையாக இருக்கும். உண்மையில் மார்க்க ஞானமில்லாத ஒருவன் இந்த விஷயம் ஃபர்லு, இது சுன்னத், இது ஆகுமானது, இது ஏற்றமில்லாதது, இது மக்ரூஹ் வெறுக்கத்தக்கது, இது குஃப்ர் நிராகரிப்பு என்று எல்லா விஷயங்களையும் பிரித்து விளங்கி அறிய மாட்டான். அற்புதமான ஒரு வார்த்தை தானே. இந்நிலையில் அவன் எங்கனம் தன்னுடைய ரப்பு அல்லாஹுக்கு வழிபட முடியும்? எப்படி அவன் கடமையாக்கப்பட்டவற்றிற்கும் தடுக்கப்பட விலக்கப்பட்டவற்றிற்கும் பிரித்து பார்க்க முடியும்? அவனை பொறுத்தவரையில் வழிபடுதலும் மாறுபாடு செய்தலும் ஆகிய இரண்டுமே எந்த பாகுபாடின்றி சமமாகவே இருக்கும். அப்ப அதுதான் நம்ம அந்த பாதிப்புல நம்ம சொன்னோம், பகுத்தறியக்கூடிய தன்மை இல்லாம போயிடும். அறிந்து கொள், நிச்சயமாக ஓர் அறிஞர் ஆலிம் எதை பாவம் தவறு என கூறுகிறாரோ அது தவறாக குற்றமாகவே இருக்கும். மேலும் அறிஞர் எதை வணக்கம் என்று கருதி செய்து வருகின்றாரோ அது வணக்கமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு அறிவிலி தனது குற்றம் என்று கருதி எந்த செயலை புரிகின்றானோ அதுவும் குற்றமாகவே இருக்கும். மேலும் அவன் வணக்கம் என கருதி புரியும் செயலும் பெரும்பாலும் குற்றமாகவே இருக்கும். எனவே நீ ஜாக்கிரதையாக இருப்பாயாக. மார்க்கம் அறியாத ஒருவன் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை தீங்குகளை எவ்வாறு தவிர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சம்பவம் ஒன்று கூறப்படுகிறது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் பாருங்களேன். ஒரு பாமரர், மார்க்க கல்வி இல்லாதவர், நீண்ட நாட்களாக தனிமையில் நோன்பு நோற்றும் அல்லாஹ்வை வணங்கியும் வந்தார். இதை கண்ட ஷைத்தான் அவர் மீது கடும் பொறாமை கொண்டான். எனவே அவரிடத்தில் ஒரு கழுதையை கொண்டு வந்து ஷைத்தான், நான் தான் ஜிப்ரஈல், அல்லாஹ் உமக்கு சலாம் கூறுகின்றான். எப்படி சொல்றான்னு பாத்தீங்களா? மேலும் அல்லாஹ் உம் வணக்கத்தை ஏற்று பொருந்தி கொண்டதாக சுப செய்தி கூறியுள்ளான். ஆகவே உம்மை மிஅராஜுக்கு அழைத்து செல்ல என்னை உம்மின் பால் அனுப்பியுள்ளான். இதோ புராக் வாகனம். ஒரு கழுதையை காமிச்சு என்ன சொல்றானா, புராக் வாகனம் உம்மை ஏற்றி செல்ல வந்துள்ளது, இதன் மீது ஏறிக்கொள்ளுங்கள் என்று கூறி ஷைத்தான் கழுதையை சுட்டி காட்டினான். ஷைத்தானது கூற்றை நம்பிய ஆபித் வணக்கசாலி கழுதையின் மீது ஏறி அமர்ந்து விட்டார். பிறகு ஷைத்தான் கூறினான், ஆபித் அவர்களே, தாங்கள் மிஅராஜுக்கு செல்லும் வழியில் வானலோகத்தின் வியக்கத்தக்க பல அற்புதங்களை பார்க்க நேரிடும். அப்பொழுது நீங்கள் பயப்படுவீர்கள். எனவே உங்களுடைய இரு கண்களையும் துணியால் இறுக்கி கட்டிவிடுகிறேன் என்று கூற ஆபிதும் அதை ஏற்றுக்கொண்டு கண்களை கட்டிக்கொண்டார். கண்களை கட்டி இருந்த அவரை கழுதையின் பின்புறமாக முகத்தை திருப்ப உட்கார வைத்துவிட்டு அந்த கழுதையை வீதியில் விரட்டினான் ஷைத்தான். கழுதையின் மீது இவர் உட்கார்ந்திருக்கும் கோலத்தை கண்ட சிறுவர்கள் இவன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் என்று கூச்சலிட்டவாறு கற்களை வீசி அடித்தனர். ஆனால் அறியாமையினால் ஷைத்தானின் வலையில் சிக்கிய ஆபிதோ ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வானலோகத்தின் அற்புதங்கள் தான் இவை என்று எண்ணிக்கொண்டார். அந்த கல்லெறிவதை கூட என்ன செய்யறாராம், ஓ இதுதான் அற்புதமோ அப்படின்னு சொல்லி. இறுதியாக மக்கள் இவரை பார்க்கவே இவர் தனிமையில் இருந்து வணக்கம் வந்த இந்த ஆபித் அல்லவா என்று எண்ணி கழுதையின் மேலிருந்த ஆபிதை அவர்களை இறக்கி கண்கள் கட்டியிருந்ததை துணியை அவிர்த்து பார்த்தால் அவர் அதே ஆபிதுதான். உடனே மக்கள் அவரிடம் நடந்ததை விசாரிக்க ஆபித் விபரமாக நடந்த மிஅராஜின் நிகழ்வை ஜிப்ரீல் வருகையை கூறினார். அப்போது இதை புரிந்து கொண்ட கல்வி அறிவு உள்ள மக்கள், உங்களிடம் வந்தது ஷைத்தான், உங்களை ஏமாற்றி வழிகெடுத்துள்ளான் என்று கூறினார். அன்று முதல் அந்த ஆபிது தனிமையை விட்டு தௌபா செய்து மார்க்க கல்வி கற்பதில் ஈடுபடலானார். மக்களே, அறியாமையின் விபரீத ஆபத்துகளை கேட்டீர்களா? எனவே கல்வியை கற்று அதன்படி அமல் செய்யுங்கள். சுப்ஹானல்லாஹ், அற்புதமான ஒரு விளக்கம். ரொம்ப ஆமா, கரெக்டு தானே? தனிமையில எனி டைம் வணக்கம் செய்ய சொல்லல அல்லாஹ். கிடைக்கிற நேரத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், பயன்படுத்திக்கிறலாம். ஏன்னா தனிமை வந்து ஷைத்தான் ஈஸியா என்ன செஞ்சிருவான், வழிகெடுத்துருவான். அதனால தான் ரசூலுல்லாஹ் தனிமையில பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மகரமான ஆண்களோடு நம்ம என்ன செய்யணும், பயணம் செய்யணும். தனிமையில பயணம் செய்யாதீங்க. அப்போ இப்படி மஜ்லிஸ்ல அதிகமா கலந்து கொண்டு கல்வியை கற்கும் பொழுது கண்டிப்பாக ஷைத்தானுடைய வலையிலிருந்து நம்ம வந்து பாதுகாத்தலாம். சில நேரம் இப்படிதான் ஷைத்தான் சொல்லுவான், அழகா காட்டுவான். எப்படி கழுதைய புராக் வாகனமா காட்டுனானோ பிதுஅத்தை அப்படியே பெரிய பொக்கிஷமா காட்டுவான். சுபஹானல்லாஹ். அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஐயோ இன்றைய நாள் நம்ம இதை விட்டுட்டோம்னா ரொம்ப பெரிய இழப்பாயிருமே, அதுவே இதுவே அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தான் அழகா காட்டுவான் அதில். ஆனா கல்வி அறிவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஃபர்லு, சுன்னத்து, முஸ்தஹபு, மக்ரூஹு, குஃப்ரு, ஷிர்க் இது எல்லாத்தையும் பிரித்தறியக்கூடிய இல்மை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். எதன் மூலமாக? இன்ஷா அல்லாஹ். அதனால நம்மளுடைய பிள்ளைகளையும் உலக கல்வி கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மார்க்க கல்வியை நிறைய இன்ஷா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
இல்ம் இல்லாமல் அமல் செய்வது அஸ்திவாரம் இல்லாமல் கட்டடம் கட்டுவதை போன்றது.
கட்டடத்தை போன்றதாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஹைர்.